Hello friends, Thalaivar one seventy one படத்தில் இப்போ ஒரு மாசான ஒரு தெலுங்கு ஆக்டர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது யார் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் Thalaivar one seventy one படத்தில் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோட title promo April twenty two அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியலாகவே ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு டைட்டில் ப்ரோமோவுக்கு இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. இந்த நிலையில் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இதுக்கு முன்னாடி சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் அவர்கள் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இப்போ ஒரு தெலுங்கு ஆக்டரும் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஆக்டரான நாகார்ஜுனா அவர்கள் இந்த படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இப்போ வெளிவந்திருக்கு. அதே போல் இந்த படத்தில் இன்னும் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளியாகும். ஸோ வெளியாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Thalaivar one seventy one படத்தில் நாகார்ஜுனா அவர்கள் இப்போ கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ அவர் இந்த படத்தில் எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். யாரெல்லாம் Thalaivar one seventy one படத்தோட டைட்டில் ப்ரோமோக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.